நேஷனல் இ கவர்னன்ஸ் பிளான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மின் ஆளுமை மூலம், இ சேவை மூலம் நம்ம ஒரு பட்டா வேண்டி விண்ணப்பம் செய்வோம். அப்படி மின் ஆளுமை மூலம் விண்ணப்பம் செய்யக்கூடிய பட்டா மனுக்களை இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் எப்படி விசாரணை செய்யணும், அதில் விசாரணை செய்வதற்கான சில வழிகாட்டுதல்கள் ஒரு வழக்குல சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வகுக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நேற்றைய தினம் நம்ம பதிவு செய்த ஒரு தீர்ப்புலையும் இதை சுற்றறிக்கையாக அனுப்புவதற்கும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஆனா இவ்வளவு விடயங்கள் இருந்தும், இப்படியெல்லாம் தீர்ப்புகள் இருந்தும், இப்படியெல்லாம் வழிகாட்டுதல்கள் இருந்தும், அதை இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் இன்றளவும் கடைபிடிக்காமல் பேசப்படாத உத்தரவாக வழங்கி மனுவை முற்றாக்கம் செய்வது மிகுந்த ஒரு ஏமாற்றம் அளிக்கிறது இந்த மனுதாரர்களுக்கிடையே. இது சம்பந்தமா நம்ம பல காணொளிகள் பதிவு செஞ்சிருக்கோம். நேற்றைய தினம் பதிவு செஞ்ச காணொலியில நம்ம இந்த முக்கியமான தீர்ப்பை சொல்லியிருப்போம். எந்த தீர்ப்புல இந்த வழிகாட்டுதல்கள் வகுக்கப்பட்டிருக்கு, M Rani versus District Collector and Others அப்படிங்கிற ஒரு வழக்குல வழிகாட்டுதல் வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அந்த காணொலியை பார்த்த பல நபர்கள் நம்மகிட்ட, சார் அந்த M Rani versus District Collector வழக்கு இருக்குல்ல, அந்த தீர்ப்பை எடுத்து பதிவு செய்யுங்க, அதுல எதுக்காக இந்த வழக்குல வகுக்கப்பட்டிருக்கு, என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு இணங்க அந்த காணொலியை இன்று நம்ம தீர்ப்பை பதிவு செய்யறோம். இந்த வழக்கானது எங்க நடந்திருக்கு அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பதிவு செஞ்ச மனுதாரர் யாருன்னு பாத்தீங்கன்னா பெட்டிஷனர் M. Rani என்பவர். இவர் யாருக்கு எதிராக வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னா தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர், Tiruchendur RTO revenue divisional officer, மூன்றாவதாக சாத்தான்குளம் தாசில்தார். இந்த மூன்று எதிர்மனுதாரர்களுக்கு எதிராக இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கானது 24/10/2024 அன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுது. இதை விசாரணை செய்த மாண்புமிகு நீதியரசர் PT Asha அவங்க தான் இதை விசாரணை செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கோட எண் என்னன்னு பார்த்தா WP writ petition mandamus number 25307/2024. இந்த வழக்குலதான் இந்த இணைய வழியில விண்ணப்பம் செய்யக்கூடிய மனுக்களை எப்படி விசாரணை செய்யணும், இந்த இணைய வழி எதற்காக இந்த நேஷனல் இ கவர்னன்ஸ் பிளான் அப்படி எதற்காக கொண்டு வரப்பட்டது, இந்த மின் ஆளுமை எதற்காக கொண்டு வரப்பட்டது, இது கொண்டு வரப்பட்ட நோக்கம் என்ன, சரி இந்த நோக்கம் இப்ப சரியாக செயல்பட்டு இருக்கா என்பது சம்பந்தமாக பல விடயங்கள் இந்த வழக்குல பரிசீலனை செய்யப்பட்டிருக்கு.
சரி, இந்த வழக்கானது எதற்காக இவங்க தொடுத்திருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, M. Rani அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த நிலம் சம்பந்தமானது எங்களுடைய பூர்வீக சொத்து, மூதாதையர் சொத்து, நாங்க ஒரு கோயில் கட்டி இதுல வகிச்சுக்கிட்டு வரோம், இதை நாங்க தான் பராமரிச்சுட்டு வரோம், இது சம்பந்தமாக இந்த ஆவணம் முந்தைய ஆவணங்கள் மூலம் எங்களுக்கு பட்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பட்டா வேண்டி அவங்க மூன்றாவது எதிர்மனுதாரர் தாசில்தாருக்கு, சாத்தான்குளம் தாசில்தாருக்கு விண்ணப்பம் செஞ்சிருக்காங்க. அப்ப சாத்தான்குளம் தாசில்தார் என்ன பண்றாரு அப்படின்னா, இதை எந்த விதமான விசாரணையுமே செய்யாம அந்த மனுவுல முன் ஆவணங்கள் இணைக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுவை வந்து முற்றாக்கம் செஞ்சிருக்காங்க, அதாவது நிராகரிச்சிருக்காங்க, தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இதுல என்ன, அப்ப மனுதாரர் தரப்பு உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, நீதிமன்றத்துல ஒரு வழக்காக எடுத்துட்டு போறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மூதாதையத்திலிருந்து சொத்து எப்படி வந்துச்சு, இதுல என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு மனுதாரர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் 17/4/2024 தேதியிட்ட ஒரு விண்ணப்பத்தை மூன்றாவது பிரதிவாதி முன்பு நான் இணைய வழியில பட்டா மாற்றத்திற்காக விண்ணப்பம் செய்தேன். ஆனால் இந்த மூன்றாவது பிரதிவாதி என்ன பண்றாங்க அப்படின்னா, துணை ஆவணங்கள் எதுவுமே இணைக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே இணைச்ச ஆவணங்களையும் அவர் பரிசீலனை செய்யாமல் ரகசியமாக ஒரு பேசப்படாத ஒரு உத்தரவை அவர் பிறப்பிச்சிருக்காரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, மனுதாரர் பெற்றோர் ஆவணங்களை இணைக்கப்படல, மனுதாரர் தரப்பு பெற்றோர் அவர் முந்தைய ஆவணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை இணைக்கப்படல என்று ஒரே ஒரு காரணத்திற்காக என்னுடைய இணையவழி மனுவை வந்து அவர் முற்றாக்கம் செஞ்சிருக்காரு, நிராகரிப்பு செஞ்சிருக்காரு. இத்தகைய செயலானது எனக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுக்கு. நான் இது சம்பந்தமாக முதல் மேல்முறையீட்டு மனுவாக வருவாய் கோட்டாட்சியருக்கு நான் முன்வைக்கிறேன். ஆனால் அங்கு என்ன காரணத்துக்காக இது நிராகரிக்கப்பட்டது என்பதற்கான ஒரு தெளிவான விளக்கங்கள் இல்ல. விளக்கம் இல்லாத பட்சத்தில் நான் எப்படி இதை போய் மேல்முறையீட்டு மனுவாக நான் பரிசீலனை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த வழக்குல வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, சரி, இந்த இணைய வழி எதற்காக கொண்டு வந்த பிரச்சனை, நம்ம ஃபர்ஸ்ட் முதல்ல அதை வந்து விவாதம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதை விவாதம் செஞ்சிருக்காங்க. இந்த பொது சேவைகளை குடிமக்கள் தங்கள் வீட்டில் இருந்த மாதிரி, அதாவது அரசு அலுவலர்களுக்கும் இந்த பொதுமக்களுக்கும் நேரடி சந்திப்பு தொடர்பு இல்லாம, அதாவது டெய்லி போய் கால் கடுக்க நிக்கிறாங்க அரசு அலுவலகங்கள்ல, இதனால் மிகுந்த வந்து நேர விரயம், பண விரயம் இதெல்லாம் ஏற்படுது, அதை தவிர்க்கணும். அப்ப இந்த பொதுமக்கள் வந்து அரசு அலுவலர் நேரடியாக சந்திக்காமல் ஒரு இணைப்பு பாலமாக இந்த இ கவர்னன்ஸை வந்து நம்ம கொண்டு வரணும். அப்ப அந்த பொதுமக்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, தங்களுடைய பொது சேவைகள் அனைத்தையும் இந்த மின் ஆளுமை மூலம் அவங்க நிறைவேற்றிக்கிறணும். இது சம்பந்தமாகத்தான் நம்ம இந்த நேஷனல் இ கவர்னன்ஸ் பிளான் அப்படிங்கிறத ஒண்ணு உருவாக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த அரசு அலுவலருக்கு மக்களுக்கான தொடர்பை அவங்க முழுமையாக தவிர்க்கிறாங்க, தவிர்க்கணும். அப்பதான் இந்த லஞ்ச லாவணியங்கள் வந்து நிறுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த இ கவர்னன்ஸ் வந்து மின் ஆளுமை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த மின் ஆளுமை திட்டத்தின் மூலம் சாதாரண மக்களும் வந்து நேரடியாக அந்த விண்ணப்பம் செஞ்சு தங்களுடைய சேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அவங்களுக்கு என்ன தேவை, இப்ப வந்து வாரிசு சர்டிபிகேட்டோ இல்ல குடியிருப்பு சான்றிதழோ சாதி சான்றிதழோ இல்ல என்ன சான்றிதழ் தேவையோ இல்ல பட்டாவோ ஏதாவது இருந்தாலும் இந்த இ சேவை மூலம் அவங்க வந்து அரசு அலுவலர்களுக்கு விண்ணப்பம் செய்து மலிவான விலையில், நல்லா கேட்டுக்கோங்க, மலிவான விலையில் வந்து அவங்க நிறைவேற்றிக்கலாம். அப்ப மலிவான விலைன்னா அதை அப்ளை செய்வதற்கு 60 ரூபாய் மட்டும்தான். அந்த 60 ரூபாய் அவங்க செலுத்தி அவங்க அந்த சேவையை வந்து பெற்றுக்கலாம். ஆனால் இதில் முழுமையான வெளிப்படைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் இருக்கும். ஏன்னா எந்த அலுவலகத்தை போகுது, யார் விசாரணை செய்யறாங்க, அடுத்து யார்கிட்ட இருக்குன்னு சொல்லி நம்ம இணைய வழியிலேயே நம்ம இணையதளத்துல பாத்துக்கலாம். அந்த மின் ஆளுமை திட்டத்துல நம்ம பாத்துக்கலாம். அப்ப இதனால் வெளிப்படைத்தன்மை இருக்கு, நம்ம பெட்டிஷன் வந்து சரியான நபர்கிட்ட போகுதா என்பது ஒரு நம்பிக்கைத்தன்மை இருக்கு. இது ரெண்டையும் உருவாக்கணும் இந்த சாதாரண மக்களுக்காக அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த இ கவர்னன்ஸ் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு நீதிமன்றத்துல விவாதம் செய்யப்படுது. ஆனால் அப்படி இருந்தும் சாதாரண குடிமக்கள் சட்டப்பூர்வமான தனது தேவைகளை உரிய அதிகாரிட்ட வந்து விண்ணப்பம் செய்து பெறும்போது அந்த கோரிக்கையானது சில சமயங்கள்ல நிராகரிக்கப்படுது. அப்படி நிராகரிக்கப்பட்டால் அது வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். ஆனால் அந்த மறுப்பதற்கான காரணத்தை அந்த நபர் அறிந்து கொள்ளணும், சம்பந்தப்பட்ட மனுதாரர் அறிந்து கொள்ளணும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த எதற்காக நிராகரிக்கப்படுது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. சூழல் இருக்கும்போது இது எப்படி வெளிப்படைத்தன்மை நம்பகத்தன்மையில உருவாக்கப்பட்டதாக நம்ம கருத முடியும்? ஆனால் இந்த இ கவர்னன்ஸ் என்று சொல்லக்கூடிய மின் ஆளுமை எதற்காகனா வெளிப்படைத்தன்மை நம்பகத்தன்மைக்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் எந்த இதுவுமே சொல்லாம நிராகரிக்கக்கூடிய அந்த மனுக்களை வந்து விண்ணப்பங்களை நம்ம எப்படி நம்பகத்தன்மையோட இருக்கு வெளிப்படைத்தன்மையோட இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிற முடியும்? சரி, அவங்க அது சார்ந்து சம்பந்தப்பட்ட மேல் அலுவலர்களுக்கு மேல்முறையீடாகவும் இல்ல சீராய்வு மனுவாகவும் போறாங்க அப்படின்னா போவதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அப்படி போகும் பட்சத்துல எந்த காரணத்தை வச்சுட்டு அவங்க வந்து மேல்முறையீடு போக முடியும்? எப்படி மேல்முறையீட்டு வாதங்களை அவங்க மனுவுல எடுத்து வைக்க முடியும்? இல்ல சீராய்வாக அவங்க எதை சொல்லி போக முடியும்? ஆனால் இப்படியெல்லாம் வந்து நீங்க பொத்தாம் பொதுவா ஒரு பேசப்படாத உத்தரவாக ஒரு வரியில நிராகரிப்பது வந்து ஏற்புடையதாக இருக்காது. அப்படி நீங்க செய்வது வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கும் இந்திய இறையாண்மைக்கும் அடிப்படை மனிதனின் அடிப்படை உரிமைக்கும் எதிரானது.
எதற்காக இந்த இ கவர்னன்ஸ் திட்டம், இந்த நேஷனல் இ கவர்னன்ஸ் பிளான் கொண்டு வரப்பட்டதோ, மின்னாளுமை திட்டம் கொண்டு வரப்பட்டதோ, அந்த திட்டம் 100% நிறைவேறியதற்கான திட்டமாக நாங்க எங்கேயுமே பார்க்கல. இப்படி நீங்க நிராகரிப்பதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி நீங்க பிறப்பிக்கக்கூடிய பேசப்படாத ஒரு உத்தரவு வந்து வச்சுட்டு அவங்க எப்படி மேல்முறையீடு போக முடியும் அப்படின்னு சொல்லி சரமாரியாக கேள்வி கேட்டிருக்கு நீதிமன்றம், விவாதம் பண்ணியிருக்கு. இது சம்பந்தமாக 2 உச்ச நீதிமன்ற வழக்குகளும் இதுல வந்து மேற்கோள் காட்டி அதை பரிசீலனை செஞ்சிருக்கு. அந்த உச்ச நீதிமன்ற வழக்குகளின் அடிப்படையில, அதில் சொல்லப்பட்ட சரத்துகளின் அடிப்படையில இந்த நீதிமன்றம் வந்து ஒரு 4 வகையான வழிகாட்டுதல்களை வகுத்திருக்கு. என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த இ கவர்னன்ஸ் திட்டத்தின் மூலம் நீங்க பண்ணக்கூடிய அனைத்தும் வெளிப்படைத்தன்மையில இருக்கும். அப்படி வெளிப்படைத்தன்மையில இருக்கணும் அப்படின்னா நீங்க நிராகரித்தாலோ அந்த நிராகரிப்புக்கான உத்தரவானது ஒரு பேசும் உத்தரவாக, அதாவது அதை வைத்து அவர்கள் மேல்முறையீடு போவதற்கு ஏதுவான ஒரு உத்தரவை இந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் பிறப்பிக்கணும். இப்படி நீங்க பிறப்பித்தால்தான் மனிதனின் நேரம், பணம், முயற்சி இது எல்லாமே சேமிக்கப்படும். அப்படி நீங்க ஏனோதானன் பிறப்பிக்கக்கூடிய ஒரு உத்தரவால் அந்த அடிப்படை சாதாரண மனிதர்களின் நேரம் விரயமாக்கப்படுது, பணம் விரயமாக்கப்படுது, அவனுடைய முயற்சி எல்லாமே வீணடிக்கப்படுது. இதை வந்து ஏத்துட்டு நம்ம போயிட முடியாது. இதனால் வந்து அவங்க என்ன பண்றாங்க, மேல் அலுவலருக்கு மேல்முறையீட்டு மனுவாக போறாங்க. இப்படி போகும் பட்சத்துல அந்த மேல் அலுவலருக்கு இது வந்து கூடுதல் பணிச்சுமையை ஏற்படுத்துகிறது. அப்ப அவங்கள்ட்டையும் போய் மனுக்கள் தேங்குது, அவங்களும் இதை விசாரிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு ஏற்படுது. இப்ப விசாரணையில ஒரு தெளிவான ஒரு அந்த நிராகரிப்பு உத்தரவு இல்லாதனால அவங்களும் முதல்ல இருந்து மீண்டும் விசாரிக்க வேண்டிய ஒரு காலகட்டம் ஏற்படுது. இதனால் கூடுதல் பணிச்சுமையோ அந்த வருவாய் அலுவலருக்கு அதனால் ஏற்படுவதால் இந்த நிராகரிப்பு உத்தரவை நீங்க பேசும் உத்தரவாக நீங்க பண்ணணும். ரொம்ப அஜாக்கிரதையாக இதை வந்து விசாரணை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க சில நடைமுறைகளை வந்து வகுக்கிறோம், அதை நீங்க கட்டாயமாக பின்பற்றணும்னு சொல்லி ஒரு 4 வகையான நடைமுறைகள் இதுல வகுக்கப்பட்டிருக்கு. முதலாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, விண்ணப்பத்துடன் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் முதற்கட்டமாக பரிசீலனை செய்த பிறகு மேலும் ஆவணங்கள் தேவை எனும் அந்த அலுவலர்கள் கருத்தில் கொண்டால் அந்த ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு விண்ணப்பதாரருக்கு தெரிவிக்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு இணைப்புல சில ஆவணங்களை நீங்க வச்சிருப்பீங்க, அந்த ஆவணங்கள் போதுமானதாக இல்ல, இன்னும் கூடுதல் ஆவணங்கள் தேவை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தாராளமாக அவங்ககிட்ட கூடுதல் ஆவணங்களை சமர்ப்பிக்க சொல்லி ஒரு கால அவகாசத்தை கொடுக்கலாம்.
அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க அதை நிராகரிக்கலாம். இதுதான் மெயினா சொல்லப்பட்டிருக்கு. ஆவணங்கள் இல்லை, இணைக்கப்படவில்லை, போதுமான ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று சொல்லி நீங்க நிராகரிப்பது மிகப்பெரிய ஒரு தவறு, இது அடிப்படை உரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விண்ணப்பம் சம்பந்தமாக உங்களுக்கு சில ஐயப்பாடுகள் இருக்கு, தெளிவுகள் இல்ல, சில சந்தேகங்கள் இருக்கு, எதற்காக விண்ணப்பிச்சிருக்கீங்க, நீங்க யாரு, இது எப்ப இருந்த இடம் உங்களுக்கு வந்துச்சு, என்ன ஏதுன்னு உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க அந்த விண்ணப்பதாரருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கணும். வழங்கி அவரை நேரடியாக கூப்பிட்டு அவர்கிட்ட நீங்க விசாரணை செய்யலாம். இதற்கு உங்களுக்கு போதுமான அவகாசம் எடுத்துக்கலாம், அவருக்கு அவகாசம் நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இரண்டாவது வழிகாட்டுதலாக வகுக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது வழிகாட்டுதலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆவணங்கள் எல்லாமே சரியாக இருக்கு, சரியான நபர் தான் விண்ணப்பம் செஞ்சிருக்காங்க, இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, இதை நம்ம நிராகரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இதற்கான உத்தரவை நம்ம பிறப்பிக்கலாம், அவங்களுக்கு இந்த விண்ணப்பத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறலாம், அதுக்கான பட்டா வழங்கலாம் அப்படின்னு நீங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டால் அங்க நீங்க வந்து எதற்காக நாங்க பட்டா வழங்குறோம் என்ற காரணத்தை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அங்கு நீங்க பிறப்பிக்கக்கூடிய உத்தரவானது பேசும் உத்தரவாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, நேரடியாக பட்டா கொடுத்துடலாம். அங்க நீங்க வந்து என்ன காரணம் என்ன ஏதுன்னு நீங்க எழுத வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு தெளிவாக மூன்றாவது கோரிக்கை, அதாவது வழிகாட்டுதலாக வகுக்கப்பட்டிருக்கு. நான்காவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோரிக்கை நிராகரிக்கப்படும் எண்ணில் நீங்க இது சம்பந்தமாக அந்த விண்ணப்பத்துல எதுவுமே கிடையாது, இதை நம்ம நிராகரிச்சுதான் ஆகணும், இது தப்பான நபர் வந்து விண்ணப்பம் செஞ்சிருக்காங்க, போலியான பட்டா கேட்டிருக்காங்க, முந்தைய ஆவணம் சரியான ஆவணங்கள் இணைக்கப்படல, இல்ல பதிவு ஆவணம் சரியானதாக இல்ல, இல்ல இவருக்கும் அந்த நிலத்துக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்னு நீங்க தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க, இதை நிராகரிக்கத்தான் போறேன் அப்படின்னு நீங்க உறுதியா இருந்தா கட்டாயமாக அங்கு நீங்க பேசும் உத்தரவை பிறப்பிக்கணும். பேசும் உத்தரவுனா என்ன காரணத்திற்காக நிராகரிக்கப்பட்டது, எதற்காக நிராகரிக்கப்படுகிறது என்பதை தெளிவாக நீங்க அதுல குறிப்பிட்டிருக்கணும். ஒரு வரியில நீங்க நிராகரிக்க கூடாது. அப்படி நிராகரித்தால் அவர்கள் மேல்முறையீடு போவதற்கான வாய்ப்பு இல்ல. உச்ச நீதிமன்றத்தை தீர்ப்புல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, மேல்முறையீடு போகக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்பளிக்கும் பட்சத்தில் நீங்க தெளிவான நிராகரிப்பை தெரிவிக்கணும். ஒருத்தர் பெயில் கொடுக்கல அப்படின்னா என்ன காரணத்துக்காக பெயில் கொடுக்கலன்னு தெரிஞ்சாதான் அவரு நீ அடுத்து அப்பீல் போறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால பெயில் கொடுக்க முடியாது, உங்க அப்ளிகேஷன் நிராகரிச்சிட்டோம்னு சொல்லக்கூடாது, அதற்கான காரணத்தை எடுத்துரைக்கணும் அப்படின்னு தெள்ள தெளிவாக இதுல 4 வழிகாட்டுதல்களை வகுத்திருக்கு. இந்த வழிகாட்டுதல்களை மேற்கோள் காட்டி ஏற்கனவே அந்த தாசில்தார் வந்து விண்ணப்பத்தை நிராகரிச்சார் பாத்தீங்களா, அதை இந்த நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு மாத கால அவகாசம் கொடுக்கிற, அந்த அவகாசத்துல சம்பந்தப்பட்ட மனுதாரரை அழைத்து நீங்க விசாரணை செய்து ஆவணங்களை பரிசீலனை செய்து ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒரு உத்தரவு தான். இந்த மாதிரி தீர்ப்புகள்லாம் நிறைய நபர்களுக்கு தெரியாது. சார், என் பட்டாவர் நிராகரிச்சுட்டாங்க, என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. இதை கேட்டு போனா இப்ப இ சேவை மையத்துல பாரு, இ சேவை மையத்துல பாருன்னு சொல்றாங்க. நான் சொல்றேன், உங்களை நேரடியாக சந்திக்க கூடாது. அந்த அரசு அலுவலர்கள், தாசில்தார்கள், விஓக்களை நேரடியாக இந்த பொதுமக்கள் சந்திக்க கூடாது என்பதற்காகத்தான் இந்த நேஷனல் இ கவர்னன்ஸ் பிளானை கொண்டு வரப்பட்டிருக்கு மின் ஆளுமை. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க நிராகரிச்சுட்டு உங்களை நாங்க வந்து பார்க்க வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பழைய முறை இந்த அப்ளிகேஷன் முறையே இருந்திருக்கலாமே. எதற்காக இந்த ஒரு சிஸ்டம் கொண்டு வரணும்? நான் இ சேவை மையத்துல போய் 60 ரூபாய் கொடுத்து நான் விண்ணப்பம் செய்யணும். அப்படி விண்ணப்பம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க நிராகரிப்பதை தெளிவாக என்ன காரணத்துக்கு என்று குறிப்பிட்டீங்கன்னா நான் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போறேன். நான் போய் மேல்முறையீடாகவோ இல்ல சீராய்வு மனுவாகவோ நான் தாக்கல் செய்ய போறேன், இல்ல நீதிமன்றத்தை நாடிட்டு போறேன். அதனால் நீங்க நிராகரிக்கக்கூடிய நபர்கள் இனி வரும் காலங்கள்ல உங்கள் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டால் இந்த வழக்கின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி நீங்க அவங்கள்ட்ட கேளுங்க, இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கேன் தெரியுமா தெரியாத உங்களுக்கு, நிராகரிச்சீங்கன்னா அதுக்கான காரணத்தை சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி தெளிவாக கேளுங்க. மீண்டும் இதுபோல சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.